என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. திரும்பின பக்கமெல்லாம் பாவம் நிறைந்து காணப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் பாவம் கலந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இதன் நடுவில் நீங்களும் நானும் கர்த்தருக்கென்று பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டியது அவசியம். ஆனால் சில பேர் சொல்லுகிற காரியம் என்ன? நான் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என் கூட இருக்கிறவங்க என்னை தூண்டுறாங்க. நான் டூருக்கு நல்ல முறையில் தான் போனேன், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து குடிக்க ஆரம்பித்தாங்க. என்னை என்ன பண்ணாங்க, தூண்டிக்கொண்டே இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தாக்கு பிடிச்சேன். மூணாவது நாள் ரொம்ப என்னை வற்புறுத்தினதுனால நான் இப்படி குடிச்சிட்டேன், இப்படி புகைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன், இந்த காரியத்தை பார்த்துட்டேன், இந்த காரியத்தை செய்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லி சில பேர் தாங்கள் செய்த பாவத்திற்கு சூழ்நிலைகளை காரணமாய் காட்டுவார்கள், பல சாக்கு போக்குகளை சொல்வார்கள். அதே போலத்தான் இன்னும் சில பேர், நான் ரொம்ப பொறுமையாக தான் இருந்தேன், ரொம்ப அமைதியாக தான் பேசினேன், ஆனால் அவங்க தான் என் கோபத்தை தூண்டிக்கொண்டே இருந்தாங்க, என்ன பண்ணுறது, ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து நானும் அவங்கள போலவே கத்த ஆரம்பிச்சிட்டேன், நானும் இப்படி கெட்ட வார்த்தையை பேசிட்டேன் என்றெல்லாம் சொல்லி சில பேர் தாங்கள் செய்த பாவத்திற்கு மற்றவர்களையும் சூழ்நிலையும் கை காட்டுவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 48வது அதிகாரத்தில் 11வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேரும் கர்த்தருக்கு விரோதமான பாவத்தை செய்தார்கள். அது மாத்திரமல்ல, லேவியரும் பாவத்தை செய்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் நடுவில், அவர்கள் நடுவில் காணப்பட்ட சாதோக்கின் புத்திரராகிய ஆசாரியர்கள் மாத்திரம் கர்த்தருக்கென்று தங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். சூழ்நிலை மிக கடினமாய்தான் சாதோக்கின் புத்திரருக்கும் காணப்பட்டது. திரும்பின பக்கமெல்லாம் பாவம், விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், விபச்சாரம், குடிவெறி, களியாட்டுக்கள், பலவிதமான போதை பழக்க வழக்கங்கள் என்று சொல்லி எல்லாவித பாவங்களும் நிறைந்து காணப்பட்டது. வேறு விரிக்கப்பட்டவர்களும் தங்களை தீட்டுப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இவைகளையெல்லாம் பார்த்து சாதோக்கின் புத்திரர், நாமும் ஏன் அப்படி செய்யக்கூடாது, எல்லாரும் இப்படி தான் இருக்கிறாங்க, ஏன் நாமளும் அப்படி வாழக்கூடாது என்று சொல்லி தங்களை பாவத்துக்கு விற்று போட்டு விடவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கென்று தங்களை பரிசுத்தமாய் பத்திரப்படுத்தி பாதுகாத்து கொண்டார்கள். பாருங்கள், அருமையான மகனே, அருமையான மகளே, நாம் இருக்கிற சூழ்நிலை மிக தாறுமாறாய் தான் காணப்படும். ஆனால் இதன் நடுவில் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம். பாருங்கள், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தத்தை சிநேகிக்கிறவர், பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிறவர். அவருக்கேற்ற பரிசுத்தர்களாய் எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அவருக்கு மகிமையை விளங்க பண்ணுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.